மணி ஆயிப்போச்சு, பாலாமணி வந்துருவா. பாலாமணி வந்த உடனே ஜாங்கிரி கொடுத்துட்டு பாலா பால் கொடுத்துட்டு ஆகுடா. எப்படி கொடுத்தாலும் நம்ம கொடுத்தா சரின்னு சாப்பிடுவோம். நல்ல பால். பழத்தை வேற கரெக்டா வாங்கினானுங்களோ இல்லையோ. 2 4 6 25 பழம் வாங்கிடா அப்படின்னா 12 கரெக்டா வச்சானுங்களா என்ன? பாலு வா வா.
பாலுவா?
ஆசியா செல்லமா கூப்பிட்ட கண்ணு.
ஐயையா மெல்ல தட்டு,
சிங்காரி சின்ன சிட்டு,
உன்னை நான் சந்தித்தேன், நீ ஆயிரத்தில் ஒருவன்.
கண்ணெதிரே தோன்றினாள், கன்னி முகத்தை காட்டினாள்.
வெட்கமில்லை வெட்கமில்லை, இது யாருக்கும் வெட்கமில்லை.
ஏம்மா பக்குவம் நல்லா இருந்திய?
இன்று போய் நாளை வா.
பக்குவம் ஏம்மா பொட்டு அடிச்சுட்ட?
ஆமா, நீங்க இன்னைக்கோ நாளைக்கோ சத்து போடுவீங்க. எம்மா வயசாகுது உங்களுக்கு, அதனாலதான் இப்ப நான் பொட்டழிச்சிட்டேன். நான் பொட்டழிச்சுட்டு இருக்கிறத நீங்க பார்க்க வேண்டாமா?
ஐயோ, அபசகுனமா பேசுறியே.
நான் போய் பங்கஜத்தை பார்த்துட்டு வரேன்.
பங்குச்சத்தை பாக்குற நேரமா இது?
அத்தை மகனே போய் வரவா, அம்மான் மகனே
போமா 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 போமா. ஐயர் சரியான நேரம்.
நலம் தானா, நலம் தானா, உடலும் உள்ளமும் நலம் தானா.
மறைந்திருந்தே பார்க்கும் மர்மம் என்ன சுவாமி? அங்கேயும் பாட்டு இங்கேயும் பாட்டா?
நீ மட்டும் பாடலையா? வா வாத்தியார் என்ன, அதனால தானே வந்தேன்.
ஆமா, நீங்க வரணுங்கிறதுக்காக தான் நான் பாடினேன். எனக்கு மட்டும் ஆசை இருக்காதா?
வரேன்டா.
ஐயோ மாமா,
மாமன் மண்ணாங்கட்டி, அவனுக்கு ஒரு வழி வைக்கிறேன் நானு. அத்தை மகளே போய் வரவா, அம்மான் மகளே.
போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க.
வரேன் பங்கஜ்.
ஐயோ நடையா இது நடையா, ஒரு நாடகம் என்றோ நடக்குது.
யோ சுப்பையா,
வாமா வா வா.
சிகரெட் பிடிப்பியா நீ?
ஐயோ, அந்த கெட்ட பழக்கம்லாம் எனக்கு இல்ல.
பிடிக்க மாட்டா? நான் பிடிப்பேன்.
ஐயோ, வெளியே தெரிஞ்சா என் மானம் போயிடு.
மானம் போகதான் போகுது.
ஜட மட்டும் அழகா போட்டுக்கிற. எவ்வளவு நாழி ஆகுது இது போடா?
இந்த ஜடை ரொம்ப உனக்கு நல்லா பிடிக்குமா?
நல்லா பிடிக்கும்.
இந்த அண்ணியே வச்சுக்க.
அட பாவி, துரோகி, சண்டாளா, டேய், ஊர் பஞ்சாயத்து கூட்டி உன்னை என்ன செய்யறான் பாருடா. டேய்
பஞ்சாயத்தா கூட்ட போற நீ? கூட்டு பஞ்சாயத்து. பஞ்சாயத்துல என்ன ஆகும்? உன் மானம் தான் போகும். ஆம்பளைய கட்டிக்கிட்டு வந்து ஊரு பூரா தண்டோரா போடுறதா. ரோட்ல இறங்கி நடந்த ஆம்பளைய கட்டிக்கிட்டு வந்து எல்லாரும் காரி காரி துப்புவாங்க உன் பேர்ல. கிழவன் உனக்கே இந்த ஆசை கிழவன்.
மாப்பிள, தெரியாம இந்த காரியத்தை செஞ்சுட்டு நான் பெத்த மகளே அம்மா.
ஐயோ பாவங்க, என்ன இருந்தாலும் எங்க அப்பா இல்லையா, போனா போது விட்டுருங்க.
அப்படியா பங்கஜ்? யோ போயா வெளில போ.
எவ்வளவு பூங்க பாரு, நிறைய செலவு பண்ணிட்டேன். ஐயோ
பங்கஜ்,
நல்லா வேண்டாம் இருக்கு.
ஏன் ஐயோ இந்த துண்டு பிடி, அதையும் பிடிக்கா.
ஒரே ஒரு ஜாங்கிரி.
ஐயோ முதல்ல இந்த தாலி எல்லாம் கழட்டுங்க.
மாப்பிளைய பாத்தீங்களா?
யோ, அவங்க ரெண்டு பேரும் நல்லா இருக்கணும்னு வாழ்த்தியா?
நான் வாழ்த்த மாட்டேன்.
ஏன்
ஒரு ஆம்பளை பாவம் தானா போய் மாட்டிக்கிறேன். ஐயோ பாவம், நான் வாழ்த்த மாட்டேன்.
கல்யாணம் பண்ணிக்கிட்டவங்க எல்லாம் ஐயோ பாவமா? இப்ப நீ கல்யாணம் பண்ணிக்கல இடிச்சனா வாழ்த்தி என்ன?
இதுக்குதான் சொன்னேன் கல்யாணம் பண்ணிக்கிட்டவங்கள ஐயோ பாவம்னு. நல்லா இருப்பா முடிஞ்சா.